ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபராசி இந்த மாதம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லிடலாம். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலேயே வந்து உங்களுக்கு சூரியனும் வந்து எட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடியவர், அவரும் எட்டில் வந்து அமர்ந்துடுவார். இந்த மாத இறுதியில் வந்து நம்மளுக்கு ராசி அதிபதியும் அந்த இடத்துக்கு வந்துடுவார். ஆனால் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் புதனும் வந்து ஏழாம் இடத்துலையே வந்து இருப்பாங்க. புதனும் வந்து நம்மளுக்கு ஆறுலேருந்து ஏழுக்கு வந்துடும். அதனால் மாத முற்பகுதியில் வந்து நீங்கள் வந்து போடக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். அதனால் வந்து ஒரு புதுசாக ஒரு முயற்சிக்கிறேன் செய்கிறேன்றதுக்கெலாம் ரொம்ப வந்து ஒரு ஒரு அக்ரஸிவாக வந்து இறங்க வேண்டாம். ரொம்ப பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். உங்களுடைய உற்றார் உறவினர், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காதீங்க. தொழிலில் வந்து இப்போ அதிரடியாக மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தணும்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு போன சென்ற வருடங்கள்லாம் சொல்லியிருந்தோம், நிறைய வந்து உங்களுக்கு ஒரு அருமையான சூழல்லாம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து எல்லாமே கிளிக் ஆகும்னு. இந்த மாதம் வந்து அந்த மாதிரி புதிய முயற்சிகள்லாம் போடுவதற்கு ஒரு ஏற்ற மாதமாக இல்லை. ஒரு ஏதாவது ஒரு வேலையில் போகிறோம், ஒரு அன்றாடம் வந்து ஒரு வருமானம்லாம் நான் பார்க்குறேன்னா கேஷுவலாக அப்படியே பயணிச்சிருங்க. புதிய புதிய முயற்சிகளை வந்து எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே நிறைய புரிதல் வேண்டும், விட்டு கொடுத்து போயிடணும். இந்த கோபம், ஒரு விரக்தி, ஒரு ஆங்ஸிட்டி, ஒரு வெறுப்புணர்வு, என்னடா ஓடுறோம் உழைக்கிறோம், நம்ம வீட்டையும் பார்க்குறோம், வெளியையும் பார்க்குறோம், சொந்த பந்தத்தையும் பார்க்குறோம், கடன் பிரச்சனையும் பார்க்குறோம், நம்மளுக்கு எதுவும் செஞ்சுக்க முடியல, அப்படி இருந்து நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கலன்னு பெண்களுக்கும் வந்து ஒரு சலிப்புலாம் ஏற்பட்டுடும். நிறைய கஷ்டப்படுறோமா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த காலகட்டம் நிறைய வந்து ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே ஆளாகக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். ஹீட் ஆகிடும். அதாவது ஹீட்டுக்கு போய் நம்ம ஏதாவது ஒரு குளுமையாக சாப்பிட்டா கோல்டு ஆகிடும். இப்படி மாற்றி மாற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த உஷ்ணக்கட்டிகள், அதே போல் அஜீரண கோளாறு, பேக் பெயின் வந்துடுறது, ஒரு வந்து எப்போ பாரு வந்து ஏதாவது வந்து ஒரு நோய் தாக்கம் இருந்து கொண்டே இருப்பது, எதனா ஒன்று போனால் ஒன்று வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நோய் தாக்கங்கள் இருப்பது. வண்டி வாகனங்களை வந்து கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து நம்ம சமையல் செய்யும் போதுலாம் கொஞ்சம் கையிலலாம் கொஞ்சம் காய்கறிலாம் வெட்டும்போது க கத்திலாம் கொஞ்சம் ஷார்ப் விஷயத்தெலாம் கொஞ்சம் கவனம். அப்புறம் சுடு பொருட்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது. அதே போல் தாய் வழி உறவுகள்கிட்டையும், அதே போல் புகுந்த வீட்டில் இருக்க நம்மளுடைய கிட்டேயும், நெய்பர்ஸுக்கிட்டேயும், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும், ரிலேஷன்ஷிப்லேயும் ரொம்ப கவனமாக கடந்து வரக்கூடிய நாட்களாக இருக்குது. ஏன்னா தேவையில்லாமல் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்ன்ற மாதிரி இந்த காலகட்டம் அனைத்து வகையிலையும் வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் ஹெல்மெட் இல்லாமல் வெளியே போகக்கூடாது. தாய் வழி உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். கலத்துறதுக்கிட்டே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் வரும். இவ்வளோ செய்கிறேன் பண்ணுறேன், என்ன நீ புரிஞ்சிக்க மாட்ற, என்ன நீ இப்படி இத்தனை காலம் நீ எனக்கிட்ட வாழ்ந்து நீ இப்படி தான் இதுதான் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் வரும். அதனால் எதிர்த்தரப்புக்கிட்டேயே நம்ம டெய்லியும் போகிறோன்னா டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு ஒரு நல்ல சூழல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு செய்யக்கூடிய வேலையும் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக செஞ்சுருவோம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்களே ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நிதானித்து கவனம் பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழலாக இருக்குது. அப்போ ரிஷபம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு வேலை செய்கிற இடங்களில் பெரிய அதிகாரிகள் கிட்டெல்லாம் கொஞ்சம் பக்குவமாக கடந்து வந்துருங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எது முடியுதோ அதை மட்டும் மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தில் மண்டையில் போட்டுக்காதீங்க. இந்த மாதம் ஒரு மாதம் அப்படியே கடந்துடுச்சுன்னா கிரகங்கள் வந்து கடந்து விடும். வயதானவர்கள் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பெருசாக சாதிக்கிறேன் செய்கிறேன்லாம் போய் தீவிரம் காட்ட வேண்டாம். நார்மல் லைஃப் போனாலே மிகப்பெரிய ஒரு நன்மைன்னு கடந்து வந்துருங்க. பெண்களுக்கு கூடுதல் பொறுப்பு, கூடுதல் வேலை பளு, கூடுதல் வந்து செலவுகள் எல்லாமே அதிகப்படியாகவே இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரத்திலேருந்து உங்களுக்கு உடல் சூழல்லேருந்து வேலை பளுலேருந்து கூட இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக ஒரு கேஷுவலாக கடந்து வந்துடணும். இந்த நாட்களும் கடந்து போகும். இதெல்லாம் வந்து ஒரு டிரான்சிட் தான். ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்குது, ஏன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த மாதம் கூடுதல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குடும்ப உறவுகளில், அக்கம் பக்கத்தில், தொழில் செய்கிற இடங்களில் இதுதான் வந்து உங்களுக்கு வந்து நினைவூட்டப்படுகிறது. ஏன்னா சனியுடைய நேரடி பார்வையில் இருக்கும். அப்போ எப்படின்னா நம்மளை கண்டாலே ஒரு வேண்டா வெறுப்பு, கசப்பு, இவ்வளோ நாள் நம்ம நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்ன நம்ம சொல்கிறதெல்லாம் குத்தமாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்லாம் வரும். குடும்ப உறவுகள்கிட்டே விட்டு கொடுத்துருங்க, நம்ம அக்கம் பக்கமும் விட்டு கொடுத்துருங்க, தொழில் செய்கிற இடத்துலையும் விட்டு கொடுத்துருங்க. ரொம்ப வந்து கடந்து வந்துடுவோம்ல, எதுவும் கண்டும் காணாமல் எதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் நம்ம கடந்து வந்துடும்போது இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு லாவகமான மாதமாக இருக்கும். பெருசாக எதுலேயும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்ட வேண்டாம். நார்மல் லைஃப், ரொட்டீன் லைஃப் கடந்தாலே ரொம்ப சிறப்புன்னு கடந்து வந்திருக்கேன். திருக்கார்த்திகை தீபம் பௌர்ணமி அன்று ஒரு பால் காய்ச்சி கொடுக்கறதோ, இல்லை ஒரு அரிசி வாங்கி ஆலயங்களுக்கு கொடுப்பதோ, இல்லை விளக்கு எண்ணெய் இல்லை நெய் வாங்கி தீபத்துக்கு ஏற்றி தருவதோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு இக்கட்டான சூழல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த கிரக தோஷங்கள்லாம் நீக்கி உங்களுக்கு சிறப்பாக கடந்து வருவதற்கு உதவி செய்யும். சுப நிகழ்ச்சிகள், திருமண விஷயங்கள் எதையுமே வந்து இந்த மாதத்தில் அதிரடியாக முடிக்க வேண்டாம். கேஷுவலாக பயணிக்கவும். ரிஷப ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.